அண்ணா, நான் 3000 ரூபா வச்சிருக்கேன். 3000 ரூபாய்க்கு சாரி பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். 3000 ரூபாய்க்கு சாரி வாங்கி தருவீங்களா?
அண்ணா, கஸ்டமர் வெறும் 3000 ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. 3000 ரூபாய்க்கு எத்தனை சாரி நான் கொடுக்க முடியும்?
நான் நம்ம கஸ்டமர் தான் கொடுத்துருவேன்.
அந்த கஸ்டமர் கொண்டது வெறும் 3000 தாங்கண்ணா. நீங்களும் வந்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு வெறும் 55 ரூபாய்க்கு பூனம் சாரி வாங்கிக்கலாங்கண்ணா. சரி, அது இல்லாம நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் 3000 தாங்கண்ணா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. வெறும் 55 ரூபாய்க்கு பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நான் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பூனம் மட்டும் இல்லைங்கண்ணா, வெறும் காட்டனும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம நங்கை டெக்ஸ்ல ஃபேன்சி காட்டன் வெறும் 55 ரூபாய் மட்டும்தான். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு லுக்கா இருக்குன்னு. வெறும் 55 ரூபாய் காட்டன் சாரிண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம நங்கை டெக்ஸ்ல வெறும் 80 ரூபாய்க்கு சாஃப்ட் பூனம் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. வெறும் 80 ரூபா மட்டும்தான். இதுல பாத்தீங்கன்னா பூனம், கிரேப் எல்லா ஐட்டமும் கலந்து வருங்கண்ணா. ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் தாராளமா வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்கண்ணா. அது பார்த்தோன்னே பிடிச்சி போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பூனம் சாரி லுக்கா இருக்குங்கண்ணா. வெறும் 80 ரூபா மட்டும்தான். 80 ரூபாய்க்கு பூனம் சாரி பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி 80 ரூபாய்க்கு காட்டன் சாரிங்கண்ணா. அழகிய ஃபேன்சி காட்டன் வெறும் 80 மட்டும்தான். இங்க பாருங்க, அதுல டிசைன்ஸ், பார்டர், ஸ்டோனு எல்லாமே கலந்து வருங்கண்ணா. வெறும் 80 ரூபா தான். அடுத்து பார்க்க போறது வெறும் 95 ரூபாய்க்கு ஃபேன்சி காட்டன்னா வெறும் 95 மட்டும்தான். ஒரு டீச்சர்ஸ், ஒரு ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் தாராளமா இது வாங்கிட்டு போய் சேல் பண்ணாங்கன்னா வெறும் 95 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. சாஃப்ட் சைனிங் கிரேப்புங்கண்ணா. ஈரோட்ல இவ்வளவு கம்மியா எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம நங்கை டெக்ஸ்ல வெறும் 110 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. கிரேப் சாரி விரும்பாத லேடிஸே இருக்க மாட்டாங்கண்ணா. பார்த்தோன்னே பிடிச்சி போயிருங்கண்ணா. அவ்வளோ சைனிங் கிரேப்புங்கண்ணா. வெறும் 110 ரூபா தான். நான் அடுத்து பார்க்க போறது 110 ரூபாய்க்கு வெயிட்லெஸ் பூனங்கண்ணா. அந்த வெயிட்லெஸ் பூனம் பார்த்தீங்கன்னா பூனம் சாரியெல்லாம் விரும்பாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்கண்ணா. இதை வாங்கிட்டு போய் தாராளமாக கஸ்டமர் வந்து ஒரு 200 300 ரூபா வரையும் சேல் பண்ணாங்கன்னா வெறும் 110 ரூபாய்க்கு நம்ம நங்கை டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கணும். இதுல பார்டர், டிசைன்ஸ், ஃப்ளவர் எல்லாமே வருங்கண்ணா. ஆனா அடுத்து பார்க்க போறது காட்டன் சாரிங்கண்ணா. வெறும் 110 மட்டும்தான். அப்படி கண்ணை பறிக்குங்கண்ணா. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெறும் 110 ரூபாய்க்கு நம்ம நங்கை டெக்ஸ்ல காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. வித் பிளவுஸோட பூனம் சாரிங்கண்ணா. ஈரோட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம கடையில கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 140 ரூபா மட்டும் தான். நான் பூனம் சாரி, அழகிய பூனம், soft shining Poonam, colours, designs, flower design எல்லா டிசைனும் வருங்கண்ணா உங்களுக்கு. காட்டன் சாரி வித் பிளவுஸோட வெறும் 140 மட்டும்தான். இங்க பாருங்க, காட்டன் சாரி ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கிராண்டா இருக்கும். வெறும் 140 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஒவ்வொரு டிசைன் வருங்கண்ணா. இந்த மாதிரி பாந்தினி டைப் வரும், இந்த மாதிரி லேஸ் வச்சு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அழகிய ஷைனிங் கிரேப் சாரிங்கண்ணா. வெறும் 180 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதுல டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்கண்ணா. வந்தீங்கன்னா பார்த்த உடனே பிடிச்சி போயிருங்கண்ணா. அந்த அளவுக்கு crepe saree, shining crepe saree அந்த அளவுக்கு லுக்கா இருக்குங்கண்ணா.
ஓகே பிடிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. A to Z எல்லா கலெக்ஷனுமே இப்போ பார்த்துருப்பீங்க. மினிமம் பர்ச்சேஸ் 3000 சொல்லியாச்சு. அதே மாதிரி நம்ம பேஜை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஆஃபர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அக்கா, ஆஃபர்ஸ் மட்டும் என்ன ஆஃபர்னு சொல்லிருங்க.
ஆனா வெறும் 5 ரூபாய் கொடுத்தா போதுங்கண்ணா. 5 காட்டன் சாரி வெறும் 5 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அது எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஸ்டார்டிங் 55ல இருந்து இருக்குங்கண்ணா. எல்லா ஐட்டமும் கலந்து எடுத்தீங்கன்னா போதுங்கண்ணா. வெறும் 5000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணா 5 காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா 5 சாரி பார்த்தீங்கன்னா 5 ரூபா கொடுத்து ஓகே, சூப்பருங்கக்கா.
வெறும் 5 ரூபாய் தாங்கண்ணா.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டுமே இல்லாமல் இவங்க கிட்ட ஆஃபர்ஸுமே நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இனிமே டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பை.